அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நமது நேயர்கள், எனது நண்பர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எங்கள் சொத்துக்கு, எங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு பத்திரம், அந்த சொத்துக்கான பத்திரம் வந்து எங்கள் பேரில் தான் இருக்குது, டீடு எங்கள் பேரில் தான் இருக்குது. ஸோ அந்த பத்திரம் வந்து சேல் டீடு மூலமாக கிடைத்திருக்கலாம், செட்டில்மெண்ட் மூலமாக கிடைத்திருக்கலாம். சொத்துக்கான பத்திரம் வந்து எங்கள் பேரில் தான் இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் கிடைச்சிருக்கலாம். ஆனால் பத்திரம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட பத்திரம் வந்து எங்கள் பேரில் தான் இருக்குது, ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்சமயம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட ரெக்கார்ட்ஸ், ஆவணங்களை சரிபார்க்கும் போது பட்டா வந்து எங்கள் சொத்திற்கான பட்டா வந்து வேறு ஒரு நபர் பெயரில் இருக்கிறது. அப்படி எங்கள் சொத்திற்கான பட்டா வந்து வேறு ஒரு நபர் பெயரில் இருக்குல்ல, அதை வந்து ரத்து செய்ய நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் தான் ஓனர் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் உங்கள்கிட்ட சரியாக இருக்கிறது அப்படின்னா பேனிக் ஆகாமல், பயப்படாமல் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த சொத்து அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் RDO அலுவலகம் போயிட்டு மனு கொடுங்க. அதை தபால் மூலமாக கொடுத்தாலும் சரி, நேரடியாக கொடுத்தாலும் சரி, மனுவை தெளிவாக எழுதி அந்த சொத்தினுடைய சர்வே நம்பர், உங்கள் பெயர், முகவரி, மொபைல் நம்பர், அந்த வருவாய் கோட்டாட்சியனுடைய அலுவலக டீட்டெயில்ஸ் அதெல்லாம் எழுதிட்டு அந்த சொத்தினுடைய, உங்கள் சொத்தினுடைய சர்வே நம்பர், புல எண், சப்டிவிஷன் நம்பர், அந்த டீட்டெயிலாம் எழுதிட்டு இந்த சேல் டீட் இந்த பத்திரம் மூலமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு, இல்லை செட்டில்மெண்ட் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பத்திர விவரங்கள்லாம் எழுதிட்டு, ஸோ தற்சமயம் கரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது நபர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த பட்டாவை ரத்து செய்து நாங்கள் தான் ஓனர், நான் தான் ஓனர், நான் தான் உரிமையாளர் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அந்த மனுவை கைப்பட எழுதி, இல்லை டைப் பண்ணாலும் சரி தெளிவாக எழுதி கையொப்பமிட்டு, ஸோ அந்த மூன்றாவது நபர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த பட்டாவை ரத்து செய்து எங்கள் பெயருக்கு பட்டா வழங்க உத்தரவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி RDOட்ட ஒரு மனு கொடுங்க. ஸோ அந்த மனுவோட அந்த சொத்து சம்பந்தமான ஆவணங்களினுடைய நகல்களை எல்லாம் இணைங்க. பத்திரத்தினுடைய நகல், பழைய பட்டா, தற்சமயத்தில் இருக்கக்கூடிய பட்டா, ஈசி கிடைச்சாலும் ஈசி வில்லங்க சான்று, இந்த ஆவணங்களை எல்லாம் இணைத்து ஒரு மனு எழுதி கொடுங்க. மனு கொடுத்த பிறகு RDO என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களையும் அந்த எதிர் மனுதாரரையும் அழைத்து விசாரணை செய்து, ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் சரிபார்ப்பாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெக்கார்டெல்லாம் சரிபார்ப்பாங்க. ஸோ எதிர் மனுதாரர்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் சரிபார்ப்பாங்க. அப்படி இருதரப்பு நியாயங்கள் ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து இறுதியாக RDO வந்து ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க. அது உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், இல்லை என்றால் எதிர் மனுதாரருக்கு சாதகமாகவும் இருக்கலாம். அது வந்து ஆவணத்தின் அடிப்படையில் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, ஆவணங்கள் வந்து யாரை வந்து உரிமையாளராக சுட்டி காட்டுகிறதோ அவர் பக்கம் உத்தரவு பிறப்பிக்கப்படும். இப்போ உங்கள் பக்கம் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது, நீங்கள் தான் உண்மையான அந்த இடத்தினுடைய உரிமையாளர் அப்படின்னா அந்த மூன்றாவது நபர் பெயரில் வழங்கப்பட்ட அந்த பட்டாவை ரத்து செய்து உத்தரவு பிறப்பிப்பாங்க. அதற்கு பிறகு உங்கள் பெயரில் பட்டா வழங்கப்படும். இப்போ உங்கள் பக்கம் நியாயம் இல்லை, உங்கள் பக்கம் ஆவணங்கள் சரியில்லை, அவர் பக்கம் தான் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவர் பக்கம் உத்தரவு பிறப்பிக்கப்படும். ஸோ இந்த உத்தரவிற்கு பிறகு நீங்கள் மேல்முறையீடு, இந்த உத்தரவை எதிர்த்தோ இல்லை இந்த உத்தரவிற்கு பிறகு மேல்முறையீடு எங்கே போகலாம் அப்படின்னா மாவட்ட வருவாய் அலுவலகம் இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகலாம். ஸோ இறுதியாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, உங்கள் சொத்துக்கு பத்திரம் உங்கள் பேரில் தான் இருக்குது, பட்டா மற்றும் வேறு ஒரு நபர் பேரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். அந்த பட்டா வந்து தவறுதலாக வழங்கப்பட்டிருக்கலாம், இல்லை பிழையாக இருக்கலாம், இல்லை என்றால் அந்த மூன்றாவது நபர் வந்து போலியான ஆவணங்கள், மோசடியான ஆவணங்களை பயன்படுத்தி பட்டா பெற்றிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பேனிக் ஆகாமல் அந்த சொத்து சம்பந்தமான ஆர்டிஓ அலுவலகம் போயிட்டு மனு கொடுங்க. மனு கொடுத்து ஆர்டிஓ வந்து விசாரணை செய்வாங்க. விசாரணையின் முடிவில் உங்கள் பக்கம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் உத்தரவு பிறப்பிக்கப்படும். உங்கள் பக்கம் உத்தரவு சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகம், அதாவது டிஆர்ஓ ஆஃபீஸ், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போயிட்டு மனு கொடுக்கலாம். ஸோ இதற்கு பிறகு நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு கூட போகலாம். ஸோ இப்படி ஆப்ஷன் இருக்குது. சொத்துக்கான பத்திரமெல்லாம் உங்கள் பேரில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா பேனிக் ஆகாமல் ஸோ இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி ஆவணங்களை உங்கள் பேருக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். ஸோ இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.